பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதன்னு எடுடா தம்பி மெல்லம் எதம்மா
பச்சை மல்ல சாமி ஒன்று உச்சி மல்ல ஏறதுன்னு எடுடா தம்பி மேலம் கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமில்லை யாரும் அங்கு சுத்தமில்லை,
உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் எங்க சுத்தமில்ல.
பாட்டம் பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேலம் கொஞ்சம் எதமா போடுதாலும் நீங்க இருங்க கொஞ்சம் மேலம் போதும் தானே. நான் இன்னும் இவங்க திருந்தலையா? எங்க எங்கன்னு போட்ட ஓடு எதில் முடிஞ்சுச்சு. ஆமாம், அடுத்த வருஷம் நான் பிரசிடண்ட் நிற்க போகிறேன், தலைவான்றானே எனக்கு தகடை வைக்கிறான்னு அர்த்தம்.
இத்தனை நாள் எங்கே
விதி இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த ஏரி வயலில் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். எத்தனை மணிக்கு ரேஸ் இருக்குது? ஆரம்பத்தில் ஏழரை என்னடா பேப்பயமே,
ஆறு மணிக்கு
ஆறு மணிடா, பத்து மணிக்கு இல்லை, மதியம் ஒரு மணிக்கு மாட்டை தண்ணியை தெளிச்சு விட்டு ஓட்டு வந்தார் சாமியார். என்னத்தை போட்டு திருகுறாங்கன்னே தெரியலடா. நல்லா வச்சேன் ஓனர், சம்பள பேலன்ஸ் வேலை அந்த பழி வாங்குறாங்க அவங்க.
போட்டு கெடுத்து நோண்டி அங்கே
என்னுடைய புத்திரக தான் பூரா என் தம்பியே தான் வெள்ளங்கா போயில. இவங்களை வச்சு நான் அந்த நிர்வாகம் நடத்தி நான் சலுப்புட அடி பேப்பாய மகளே, ஏன் நிர்வாகமாக இருக்கீங்கன்னு கேட்குறா டான்ஸு. அவன்லாம் குடும்பத்து பொம்பளையா குசுக்கோழி முண்டை. இந்த சோக்குக்கு இவன் சிரிப்பான்னு எனக்கு தெரியும். கப்ளிங் ஓசு பயில கட்டா கொடூரமா
அப்பொண்ணு இப்பொண்ணு நல்லா சலுப்புடுங்கடா,
அப்பொண்ணு பொண்ணு அப்பத்தை நக்கணும்
நல்லா சலுப்புடுங்கடா.
சலுப்புடு. நான் சந்திக்காத சாமியாரை கிடையாது. முத முத நாடக உலகத்தில் நான் சந்தித்த நாரதர் யாருன்னா கரிகாலன் கதம்போ நாதன்.
வடக்கே வடக்கே தஞ்சாவூர் பக்கம்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் சந்தித்தேன், கோபுத்தாங்கி புள்ளிங்கோ.
ஓ தெற்கே இருக்காப்ல.
நீங்களா ஒரு ஊர் முடிவு எடுக்கிறாங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க. சாமியாரை சந்திக்கிறேன். கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரை விபூதி ஒரு பாக்கெட்டு, சூடம் ரெண்டு ரூபாய்க்கு. இந்த வந்துட்டான்னு வாங்க சாமி.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த நாம
குடிகொண்ட நெஞ்சத்தா பெருமலையும்
பெருமாளையும்
நாராயணா என்னும் பாராயணம் நலையாவும் தேவாமிர்தமும்
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீரவே வழி இல்லையே.
திருமலை.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீரவே வழி இல்லையே. துணையாவதவன் சங்கு சக்ராயுதோ,
அழகா
துணையாவதவன் சங்கு சக்ராயுதோ, தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடோ திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ தேவாமிர்தோ. வணக்கம்.
தலைப்புச் செய்திகள்.
ஏ வணக் வணக்கம்.
பி வாருங்கள்.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு காலம் வாழ்க.
செங்கக்கல் ஆலப்பிளாக். வாழ்க வளர்க. என்ன கூ
தாங்கள் யார் என்று நான் புரிந்து கொள்ளலாமா?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட பொண்டாட்டி தான் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட புருஷன் தான் எங்கள் பெரியப்பா.
ஆ ஆ அருமை அருமை. ஆனால் நீங்கள் யாருங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது.
மொத்தத்தில் நான் யாருன்னே எனக்கு தெரியும்.
பேஸ் குறைங்கண்ணே. எதை
பேச குறைக்கல, உன் பேச்ச குறை முத என்ன தெரியும்னு இந்த ஏரியா வரைக்கும் சோத்த திங்க வந்திருக்க.
உன் பேச்ச முதல்ல குறை. நீ என்ன தெரியும் நீங்கள் வந்து நினைக்க. சரி, நீ அவ்வளோ தூரத்தை எங்கேருந்து அங்கே வந்திருந்த இந்த பழத்தை திங்கிறதுக்கு தான் தெரிஞ்சாரே தருமாற.
ஞானப்பழம்.
யார்கிட்ட கிடச்சிச்சு? எதிர்பார்க்குற ஆளுக்கு கிடைக்கல, எதிர்பார்க்காத ஆளுக்கு கிடைச்சிச்சு.
ஆ
ஆனா தின்னார அவரு. பேசுற பேசுனா பேசு.
பேச மாட்டேன் இன்னைக்கு.
ஏன்
எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்,
அன்னைக்கு தாண்டா நீ கூட பேசுவேன். அன்னைக்கு நீ தண்ணி ஊற்ற போனியா இல்லையா?
எங்கள் ஐயா போனார்,
நீ எங்கே போன?
அவர் பின்னாடி போனேன்.
அவர் தண்ணி ஊற்றும் போது நீ என்ன பண்ணேன்னு கேட்டேன்.
ஏய் பேச்ச விடு செந்தில், அப்புறம் சாமியான்னு கூட பார்க்க மாட்டேன், நல்லா கேட்டுப்பேன்.
ஏண்டா ஏண்டா உங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாளை இன்னைக்கு வரையும் ஆக வச்சிருக்கடா நீ. சரியான விஷயம் தாங்க.
ஆமாங்க.
அப்பத்தா அப்பத்தான்னா மிக உயர்ந்த அப்பனை பெற்றவள், அப்பனை பெற்றவள், தந்தையை பெற்றவள்.
ஏன் அதுக்கு பேர் அப்பத்தா? அதுக்குள்ளே ரேஸ் வச்சுட்டாங்களா?
செய்தி வீடி பாதி பீடியை தேட வந்திருப்பார். இவன் ஏன்டா என்னை பிடிச்சி திர வர்ற?
இரவு நேரத்தில் அப்படித்தான் தெரிவாங்க ரெண்டு பேருமே. கிறிசு கட்ட போயிலையே எந்த நேரம்.
ஆமாம், நாங்கள் கிரிசி கட்டவங்க, நீ பெப்பிக்கால கட்டாள்.
ஆமா பெரிய நீ என்னமா அவன் அவன் வந்து எதுக்கு வர்ற?
என்ன தெரியும்?
சரி எதுக்காக அவன் வந்தப்ப?
ஒன்றும் எதிரியை எதிரியை சமாளிக்கணும், இல்லைன்னா பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கணும்.
ஆ டேய் உனக்கு என்ன இது எது இது என்ன நடக்குது இதுல? அப்ப இவங்கள்ட்ட அப்படித்தான் பாதி பாதியாக தான் இருக்கு, நம்மளும் பாதியா இருக்கணும்.
இது ஏய் இது கிளிப்புள்ள பாசை, நெல்லை கொடுத்தா சீட்டு எடுக்கும் போயிடும்.
ஆமா ஆமா அப்படித்தான் இருக்கு, உங்க கணக்கே அப்படித்தான் இருக்கு. சரிங்க, நல்ல விஷயமா பேசுறீங்க, எல்லாமே பேசலாம். இது என்ன இடம்?
பலவா மேடை
டேய் அப்புறம் அரை வாங்கி இப்போ ஏதாவது கோவம் வந்துடும்.
அரையா கொடுக்காதீங்க, பெரிய குடும்பம் ஒரு மூணு கிலோ கொடுங்க.
என்ன இடம்னு கேட்குறீங்களா? ஏரி வய வயக்காடு.
அருமையான கொஸ்டின்.
இப்படி கே இப்படி பதில் சொல்கிறாங்களே இவங்கள்ட்ட எப்படிங்க பேசுறது? ஏரி வயக்காடுங்கிறது யாருக்குமே தெரியாதா?
அனுப்பி விட்டேன் கீரி பிள்ளைய.
சரி, என்ன இடம்? வேள்விமலை சாரல்.
ஆமாம் ஐயா, நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு வந்து எதுக்கு வந்தா
எதுக்காக இங்கே வந்தியன்னு கேட்டேன்.
புடுங்கிறதுக்கு வந்தோம்.
அந்த வந்துட்டாங்கல்ல.
போடா.
வாடா.
அவன் அவன் எதுக்குடா எதுக்கு வர்றேன்? முனி மாதிரி
சரிங்க, நான் எதை வேணாலும் கேட்டாலும் நீங்கள் அதுக்கான பதில் தகுந்தவான பதில் சொல்லக்கூடாது.
என்ன வேணா கேளுங்க.
அனைத்தும் எல்லாமே.
அனைத்தும்
கடலெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய்.
ஏய் அரை வாங்கிடுவ போயிரு.
அரை வேணா முழுசா கொடுங்க.
போடா.
எதை போட்டாலும் லாக் போடுறான் ஐயா.
வாடா.
இவனுக்கு எங்கே இருந்தானு
வந்து வந்து போறானடா டவுன் பஸ் கண்டக்டர் மாதிரி.
இப்படி திரியிறான் ஐயா. லோ லோன்னு இது மாதிரி கறிக்கடை சிங்கம் மாதிரியே திரிறாங்களையா.
எங்க அண்ணன் தாங்க போயிட்டு வந்துடுவேன் சாமி.
சரி வருவேன், அடிக்கடி வருவேன். ஏன் வருவேன்னு அவனுக்கு தெரியாது.
எனக்கு எனக்கே தெரியாது.
போறானு ஏன் போறான்னு தெரியுமா? அப்போ வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. வர்றது
போறது வர்றதும் தெரியாம இருந்தா தான் நல்லா இருக்கும். போறதும் தெரியக்கூடாது, வர்றதும் தெரியக்கூடாதுங்கிறாரு.
இவன் எங்கே சொல்றேன்னு புரியுதா?
வாடா வா வா.
சரிங்க, சிறப்பான விஷயம். டேய் போங்கடா முதல்ல, ரெண்டு பேரும் தொலைங்கடா.
தொலைந்தா யாரு தேடுறது?
சரி
கம்பி விலகுது, மீசை நல்லா இருக்கும்.
அவனை விடுவேங்க. பெரிய என்னமோ எல்லாம் தெரிஞ்ச புடுங்கி மாதிரி இங்க வந்து நின்றுகிட்டு இருக்க.
ஏங்க அவர் தெரிஞ்சதுனால தாங்க மீசையை தந்தண்டி வச்சிருக்காரு.
கேட்குறேன். டேய் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் கேட்கும் போது இடையில டேய்
கேட்டுக்கிட்டார்.
எல்லாருமே இடையில வந்தவர்கள் தான். அத்தனை பேரும், அத்தனை மனிதர்களுமே இடையில வந்தவர்கள் வந்தவர்கள் வந்தவர்கள்.
எல்லாரும் இடையில வந்தவங்க எனக்கு தெரியும். இங்க வா, பெரிய கேட்குற கேள்விக்கு பதில சொல்லு முதல்ல. டேய் மரியாதை வந்துடா, அப்புறம் கோவம் வந்துடும்.
எனக்கு என்ன
ஆ பெரிய துண்டு போட்டு பெரிய பெரிய ஊருக்கு ஜமீன்தார் மாதிரி வந்துட்டு நிற்கிற. ஏய் இடது பக்கமாக துண்டு போட்டிருக்கே என்ன காரணம்? இங்க வா சொல்லு. இப்படி பிள்ளைங்கள்ட்ட எப்படிங்க பேசுறது?
இவன் எங்க போட்டிருக்கேன்? வலது பக்கம்ல போட்டிருக்கேன்.
சரி வலது பக்கம் துண்டு போட்டிருக்கே என்ன காரணம்?
அப்பப்ப என்ன நினைச்ச இடுப்புல அடிக்க.
நாராயணா.
அவர் அவரு வரல, அவர் வரல.
டேய் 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 சரி சரிங்க, நான் கேட்குற கேள்வியாளாக இருந்தாலும் சரி,
அவரு ஏன் கேள்வி கேட்குறீங்க? நீங்க என்ன வாத்தியாரா?
டேய் இவங்கள்ட்ட பேச முடியாது. டேய்
சரி சரி, எங்கள் அண்ணன் கிடைக்கேன், நீ ஏன்னு கேளுங்க சாமி.
சரி உங்கள்ட்ட கேட்குறேன், நீங்கள் நல்ல பையன் நான் தெரியுது. நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் தகுந்த மாதிரி பத்து அவதார கதாநாயகன் என் பாட்டன் பரந்தாமன்.
ம்
அவதாரம் யாருக்கு போட்டாங்க? களவாணி
டேய் அவதார
பத்து அவதாரங்கள்.
மச்சா கூர்மா வராகா வாமனா நரசிம்மா பலராமா பரசுராமா கண்ணா கல்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து அவதாரம். அந்த பத்து அவதாரத்துல அரியும் சிவனும் ஒண்ணு, அரி ஆதவன் வாயிலே மண்ணு அப்படின்னு ஒரு கணக்குங்க. அரியும் சிவனும் ஒண்ணு. நீங்க பட்டை அடிச்ச கூட்டம், நாங்க நாமம் போட்ட கூட்டம். பசு
நாங்க பட்டு நாங்க பட்டை எடுத்த கூட்டம், நீங்க கொட்டை எடுத்த கூட்டம்.
டேய்
கழுத்துல கொட்டை.
இவன் எதுக்கு
பசுபதி பாசம் என்கிற பட்டை முப்பட்டை அடித்த கூட்டம் நீங்க.
ஆ
முருகப்பெருமானை தலைவனாக இந்த இடத்திற்குள்ள இருக்கிய. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. அத்தன்மான் பெருமான் சொல்லக்கூடிய பெருமாள் பக்தர்களாக இந்த பூமியில வளர்றோம். இருவருக்கும் தொடர்பு என்னன்னா, காரணம் இந்த பசுபதி பாசம் அப்படிங்கிற பட்டைக்கும் அத்தன்மால் பிரமா அப்படிங்கிற ராமத்திற்கும் என்ன தொடர்பு?
தொடர்புகள் பார்த்தீங்கன்னா ஜியோ எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் டவர் நல்லா கிடைக்கும். வோடஃபோன் எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம் சுமாராக தான் கணிக்கு கிடைக்கும்.
ஜியோ நல்லா கிடைக்கும்னு முன்னாடி சொன்னாங்க, ஆனா இப்ப ஏமாத்திட்டாங்க. இப்ப ஏர்டெல் நல்லா கிடைக்குதுங்க.
ஜியோவே ஒரு கடவுளுடைய பேர் தான். அத்திரிகோச முனிவர் அப்படி போயிருந்தார். அத்திரிகோச முனிவருடைய பிள்ளை பேர் தான் சியா. காலப்போக்கில் ஜியோ சியோ சியோன்னு வந்துச்சு.
அத்திரிகோசம் ஐயா, அந்த அத்திரிகோச முனிவர் எந்த எந்த முனி
ஓடபோன் ஓடபோன்னு கண்டுபிடிச்சது கூட ஒரு இது. ஓடையிலே போனா யாரு? கிருக்காசோருடைய முனிவருடைய மக
கிருக்கா சோழர் முனிவோட மக புர்கா சோழர்.
மக ஓடையிலே நடந்து போனான். ஓடையிலே அவ போனா, அதனாலதான் ஓட போன்.
ஆமா, ஏர்டெல் எதுக்காக வந்துச்சு?
இந்த கேட்கிற டேய் தொக்கமோன்னு ஒரு அது வந்துச்சு, அது
ஏர் பூட்டும் போது
சோர்வாயிட்டேன் டல்.
எதுக்குன்னு கேட்டா சொல்லு பதில.
டொக்கு போடும்போது வந்தது அது டொக்கமா டொங்காசு.
டேய்
ஏர்டெல்னு ஏன் வந்துச்சு? ஏறு பிடிச்சி உழுகும் போது விவசாயி டல்லாகிறேன், ஏர்டெல்.
அண்ணே, நான் கேட்டது என்னன்னு புரியுது இல்லை உங்களுக்கெல்லாம்? புரியுது இல்லை?
ஏன் பட்டைக்கும் நாமத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ ஆமா, அவ்வளோதான்.
இப்ப சொல்றேன். அது விபூதி, இது ராமக்கட்சி. விபூதி என்றால் என்ன? சித்தவளா விபூதி கம்பெனி. ராமம் கோவிந்த ராமம்.
ஏன் சிவன் பட்டை அடித்தார்? சிவனுடைய தாய் நிறைய மாடுகளை வளர்த்தார்கள். அதனாலதான் சிவபெருமானுக்கு காளை வாகனம். மாடுகளை வளர்த்தா, மாட்டு சாணி போட்டுச்சு, எருவை தட்டி வச்சா, அதை காய வச்சா, தீய வச்சு எரிச்சா, அதனால அவர் கிடைச்ச பிரசாதம் தான் விபூதி. கோவிந்தன் என் பாட்டன் பரந்தாமன் பசுமாடுகளை ஓட்டிச் செல்கிறார்.
ஆ
பசுமாடுகளை ஓட்டி செல்லும் போது அதிலே ஒரு பசு வருது.
டேய்
அந்த பஸ் இல்லை, டவுன் பஸ் நினைக்கிறேன்.
டேய் கோவம் வந்துச்சுன்னா அரைஞ்சு விடுவேன்.
அவர் பக்கத்திலே வருகிறது. பசு வரும்போது பசு வரும்போது ராம கட்டி அவங்க அம்மா வச்சா தயிர் கட்டி, அதனால தான் அவருக்கு ராம கட்டி.
அண்ணே இவங்கிட்ட காசை கொடுத்து போக சொல்லுங்கண்ணே. இவங்கிட்ட இப்போ எவ்வளோ மிச்சம் இருந்துச்சுன்னா கொடுத்து போ அனுப்பிவிடுங்க.
என் தம்பி பதிலை சரியாக கூறினாரா?
போட முதல்ல என்னென்ன பேசுகிறாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் சரியா சொல்ல வேண்டாம். சிரி
பட்டைக்கும் நாமக்கும் என்ன வித்தியாசம், இதனால உருவான கதை என்ன அப்படின்னா, பசுமாடை ஓட்டிட்டு இவர் பசுமாடை ஓட்டிட்டு வந்தால் சாணம் போடுறது இவர் பட்டை போட மாட்டாரா பெருமாள்?
பசுமாட்டு தானே
பசுமாட்டோட இருந்ததோட பாருங்க, யாதவ குலத்திலே பட்டியும் தொட்டியும் வளருவதற்கான காரணம் அது காரணமே பெருமாள் தான். சிவமருவான மாடு மேய்ச்சாரா, அவருக்கு காலை வாங்கணுமா, அதுக்கு இப்போ சாணி போட்டுச்சான், அதை எடுத்து பட்டை அடிச்சாங்களா? போய் எங்க போங்கடா முதல்ல
உண்மையை சொல்றேன், பட்டைக்கும்
அவர்கிட்ட கால்
ஆ சொல்லுவாரா?
ராமத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பட்டை என்பது மூணு விரல்கிட்ட இப்படி தடவி அடிப்பது, ராமம் என்பது கட்ட விரலை ஸ்கேன் இந்த ராங்.
சரி
நீ மூணு பேர் ஏதாச்சும் ரேஸுக்கு போங்கப்பா, காசை வெட்டி போட்டுருவோம்டா, ஏஐ விட்டு போக வந்திருக்கேன்.
சரி, அது இதை பற்றியான கருத்துக்கள் எதுவும் உங்கள் அண்ணனுக்கு எதுவும் தெரியுமா?
இருங்க, டிவி நியூஸ் வரட்டும், அப்புறம் சொல்கிறேன் கருத்து. என்ன பேட்டியா எடுத்துக்கிருக்காங்க?
அது அவங்க சொல்லிட்டாங்களே, அப்புறம் நான் படுக்க போட்டு ஏ அது வேணாம்ப்பா, ஏ அது பெரிய உலகத்துல போய் அது வேணாம்.
ஓடிடு.
சரிங்க, நான் கேட்கிறேன். இந்த பூமியிலே மிகப்பெரிய ஒரு பதிவிரதை அப்படின்னா யாருன்னு தெரியுமா? சத்தியவான் மனைவி சாவித்திரி.
சாவித்திரி,
ஏ கேட்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்க பண்ணி இப்படியே பதில் ப புத்தி இல்லாம தெரியாம பாருங்க.
ஏ என்ன சாவா திரி கோழியை திரி.
கேட்கிற கேள்விக்கு முன்னாடி அவங்க பதிலுக்கு சொல்றாங்களாம் சாவித்திரின்னு.
அதான்
சத்தியவான் மனைவி சாவித்திரி தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லு, மறு ஆண்டு காலமே உணவன் கணவனுடைய உயிர் பிரிந்தது. அப்ப காயத்ரி மந்திரத்தை காதிலே ஓதினால் யமமண்டலத்து வரையும் போய் தன்னுடைய கணவனின் உயிரை மீட்டு வந்தாள். அதற்கு காரணம் காயத்ரி மந்திரம். அங்கிருந்து வரும் பொழுது சத்தியவான் மனைவி சத்தியவானுடைய சத்தியவானுடைய உயிரை பிடிக்க வந்தார்ல யமபெருமான். அப்ப அவன் எவன் உயிரை பிடிக்கும் பொழுது அவர் வீசப்பட்ட அந்த கயிறு, அதற்கு என்ன பேரு, என்ன கயிறு?
யார் குடும்பத்தை பற்றியும் பேசுங்க, இந்த சத்தியம் குடும்பத்தை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு ஆகவே ஆகாது.
என்ன நான் இதுல எதுவும் தப்பாத கேட்டேன் நானே?
சத்தியவான் மனைவி சாவித்திரி என்பார்கள்.
சாவத்திரி என்றால் என்ன? சாவை மீட்டு வந்தவள் பெயர்தான் சாவத்திரி. சத்தியவானை யமதர்மன் கயிறை வீசுகிறார். முத அவர் வீசும்போது கச்சாவத்தான் வீசினார். சத்தியவான் பிளேடை வச்சு கிழிச்சிட்டாப்புல, அவ்வளவுதான். ஆனால் யமதர்மன் வீசிய கயர் என்ன கயர்னு கேட்டீங்க. அது யமதர்மனுக்குத்தான் தெரியும். அவர் கயர் அவர் கயர். அவர் வீசின கயறு என்ன கயர்னா பிசுந்தா.
ஏய்
எவ்வளோ அற்புதமான கேள்வி கேட்டார்.
அண்ணே, நீங்க உண்மையிலே வீட்டுக்கு போங்க, வண்டி ரேஸ் இருந்துச்சுன்னா போய் பாருங்க, பாதியை கெடுத்துருவாங்க.
ஏன் சாமி சரியா தானே நீங்கள் கே நீங்கள் கேட்குற கேள்வி பதில் சரியா தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்ன டேய்
ஆமாம், கழுவு கழிவுறம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கேட்கிற கேள்விக்கு தகுந்த பதில் சொல்லுங்கய்யா, இல்லைன்னா டேய் டேய்
சொல்லிட்டு போ, பட்டணம் முடியுங்க.
கேள்வி ஆனால் அருமையான கேள்வி. சத்தியவான் என்ன கயிறு?
சத்தியவன் உயிரை எடுக்கும் பொழுது யமன் வீசிய கயிறு என்ன? அந்த கயிறோடைய பேர் என்ன?
அல்ல, அருமையான கேள்வி. இதுவே உங்களுடைய கேள்வி.
ஆமா,
சத்தியவான உயிரை எடுப்பதற்காக என்ன கயிறை நீட்டினார்?
வீசினார்.
அதுதான் மூக்குணங்கயிறு. கழுத்தோட.
நீ போயிரு, எலுமிச்சாபியை போட்டு விட்டுருவேன்.
சரிங்க.
நாரத மகரிஷி தாங்கள்
உள்ளே ஆளோளம் சோனூர் சத்தம்.
பெண்கள் ஆமா, வள்ளி எங்களுடைய ஆள்.
இரண்டு. ஒன்று இன்னொன்று அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தர வேண்டும். அழைத்து வாருங்கள் அந்த பெண்மகளை.
அழைத்து வாருங்கள். அடாடாடா, என்ன ஒரு தூய தமிழ். அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். இவரல்லவா மகாபுருஷன்.
அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் தெரியுமா? அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் தெரியாம தெரியாது தம்பி. அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஓ, நாளை சிவகங்கை மாவட்டம் எங்கன்னு என்ன நடக்குதோ?
எகனகன என்னமும் நடக்காது. அகனகன ஆபீஸ் திறக்கப்படும்.
என்ன
சிவகங்கை, காளையார் கோயில், இளையாங்குடி, சூரானா, அகனகன எகனாலும் ஆபீஸ் தான்.
என்ன ஆபீஸு?
MKR coupling office.
சோழியை முடிச்சு விட்டியா? இல்லை
ஓசுதான் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, காசு கொடுக்காம ஒரு வய கிட்டத்தில் ஓசு காசு கொடுக்காம ஒரு வய கிட்டத்தில் வர முடியாது.
நீ ஏன்னா இவங்க மூணு பேர் தானே மொதல் கஸ்டமரு. கரண்டை வச்சு விட்டுருவேன்.
மணியானதான் டோக்கன் கொடுக்குறவன், டா காசு கொடுத்தா தான் டோக்கன் கொடுப்பேன்.
அவர் வாடகை எடுக்கிறவர்.
எல்லாத்துக்குமே வேலை தான். டியூட்டி போட்டாச்சு. கண்ணே வெள்ளையம்மா அப்படி மரியாதையா பேசுறேன்.
இந்த வாத்தா நான் சேலாம் இல்லை.
என்னடாண்டா நான் என்னடி பாடிடுவேன்.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை இவதான். தழுக்குல குழுக்களை இவழகு என்ன சொல்ல இவ ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா.
ஹலோ ஹலோ,
ஆசை மாமே இவதானே பாட்டு அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவர கட்டி இவதான். மாஞ்சிட்டு மேட போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையே வச்ச மண் எப்போ உண்டாச்சு மயங்காத மாலை மாமே வந்தாச்சு.
ஆச்சு ஆச்சு.
தூங்குறாள் உதவிடவா?
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்த இவதான். என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவர்.
தூக்கத்தா.
நீ சூட்டும் பூவுக்காக நின்னு கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி ஒண்ணு தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுதில் தென்னங்கிளைகள் தென்றல் கூத்தாடு, மையல் எழுதி மஞ்ச குறி கையை கோத்தாடு. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட உனக்கு.